ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் அனி ப்ராப்பர்ட்டிஸ். எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா காமநாயக்கன்பட்டி அருகில்ங்க எட்டு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுங்க சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தாங்க. அவங்க கேட்கும் விலையே ஒரு ஏக்கரின் விலை மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும்தாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரெட்டியார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க இந்த இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிணறு, கம்பி வேலி, ஆழ்துளை கிணறுகள் கிடையாதுங்க. உயர் மின் அழுத்த மின்சார வயர்கள் எதுவும் இந்த இடத்துக்குள்ளே செல்லவில்லைங்க. முப்பது அடி மண் சாலை இந்த இடத்துக்கு உள்ளதுங்க பாதை. மேலும் இந்த இடங்களை பற்றி விவரம் ஏதும் தெரிய வேண்டுமென்றால் மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.